படைத்தல், காத்தல், அழித்தல்ங்கிற இறைவன் ஆற்றுற முத்தொழில்களை பத்தி நாம படிச்சிருப்போம், கேட்டிருப்போம். இதையே தான் சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம்னு சொல்லுவோம். சிருஷ்டிங்கிறது உலகங்களையும் உயிர்களையும் படைக்கிறத குறிக்கும். பிரம்மதேவரை நாம படைக்கும் கடவுளா கொண்டாடுறோம். படைச்சது எல்லாத்தையும் பேணி காக்கிறத ஸ்திதின்னு சொல்லுவோம். பெருமாளை காக்கும் கடவுளா கும்பிடுறோம். பிரம்மத்துக்கிட்ட இருந்து தோன்றின இந்த பிரபஞ்சம் அந்த பிரம்மத்துக்குள்ளேயே ஒடுங்கிறத அழித்தல்னு சொல்லுவோம். ருத்ரரை அழிக்கும் கடவுளா நம்ம புராணங்கள் சித்தரிக்குது. நம்ம ரொம்ப பிரபலமா இந்த முத்தொழில்களை பத்தி கேள்விப்பட்டிருந்தாலும் சைவ சமய நூல்களும் சக்தியை கொண்டாடுற சாக்த சமய நூல்களும் பஞ்ச கிருத்தியம்னு ஒரு சொல்ல பயன்படுத்துறத கேட்டிருப்போம். பஞ்ச கிருத்தியம்னா ஐந்தொழில்னு அர்த்தம். அந்த ஐந்து தொழில்கள் சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம், திரோதனம், அனுகிரகம். இத படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல்னு சொல்லலாம். இதுல மறைத்தல், அருளல்னா என்ன? இந்த தொழிலை செய்யற தெய்வ சக்திகள் எது? மறைத்தல்னு சொல்ற தொழிலை செய்யற சிவனோட அம்சம் மகேஸ்வரன். நம்ம எல்லாருக்குள்ளேயும் இறைவன் ஆத்மஸ்வரூபமா இருக்கார். நம்ம கர்ம வினைகள் முடியிற வரை நமக்குள்ள இருக்க அந்த இறைவனை உணர விடாம செய்யறதுதான் இவர் செய்யற வேலை. அழியும் உலக பொருட்கள் மேலையும் உலக அனுபவங்கள் மேலையும் விருப்பத்தை ஏற்படுத்தி நமக்குள்ள இருக்க நிலையான இறைவனை இருட்டடிப்பு செஞ்சிடுவார். அதனாலதான் இந்த தொழிலுக்கு மறைத்தல் அல்லது திரோதனம்னு பேரு. அஞ்சாவது தொழிலான அருளல் அல்லது அனுகிரகத்தை செய்றவர் சதாசிவம்ங்கிற சிவ அம்சம். இவர்தான் உயிர்களோட கர்ம வினைகள் தீர்ந்த நிலையில உயிர்களை சூழ்ந்திருக்க மாயையிலிருந்து அவங்கள விடுவிச்சு தன்னை அவங்களுக்கு உணர்த்துவார். இந்த அனுகிரகம் மூலமா ஆன்மாக்களுக்கு மோட்சத்தை கொடுப்பார். மீளவே முடியாத புதைக்குழியிலிருந்து கருணையோட நம்மளை தூக்கி விட்டு தன்னோட இணைச்சுக்கிறது தான் இந்த அருளல் அல்லது அனுகிரக தொழில். ஆனந்த தாண்டவமாடுற நடராஜமூர்த்தியோட உடுக்கை இருக்க வலது கையிலிருந்து சிருஷ்டியும், அபயகரத்திலிருந்து ஸ்திதியும், அக்னியை ஏந்தி இருக்க இடது கையிலிருந்து சம்ஹாரமும், முயலகன் மேல ஊனி இருக்க திருவடியிலிருந்து திரோதானமும், தூக்கிய திருவடியான குஞ்சித பாதத்திலிருந்து அனுகிரகம் நடைபெறதாவும், அதனால அத பஞ்ச கிருத்திய பரமானந்த தாண்டவம்னு சொல்லுவோம்.